தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி இருபத்தி எட்டாவது வேத வினாடிக்கு நாம் வந்திருக்கிறோம். முன்னூற்றி இருபத்தி எட்டாவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட நபர். எண்ணுக்கு சம்பந்தப்பட்ட நபர். அதாவது மொத்தம் பத்து எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், பத்து பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எண்ணுக்கு சம்பந்தமான நபரை நீங்கள் பொருத்த வேண்டும். ஒரு நபருடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அவருடைய சம்பவத்தில், அவருடைய ஏதோ ஒரு காட்சியில் இங்கே இருக்கிற ஏதோ ஒரு நம்பர் சம்பந்தப்பட்டிருக்கலாம். சரிங்களா? அந்த நபருடைய வாழ்க்கை சரித்திரம், அவருக்கு சம்பந்தப்பட்ட காரியங்களில் அந்த எண் வந்து சம்பந்தப்பட்டிருக்கணும். நீங்கள் வசன ஆதாரம் கொடுக்க வேண்டும். சரிங்களா? இந்த பத்து கேள்விகளுக்கும் பத்து நபர்களுக்கும் பொருத்தமான எண்ணை, அவங்க வாழ்க்கையில் சம்பந்தப்படுகிற எண்ணை நீங்கள் பதிவிட்டு அனுப்ப வேண்டும். இதுதான் முந்நூற்றி இருபத்தி எட்டாவது வேத பகுதிக்கான கேள்வி. இப்பொழுது உங்களுக்கு திரையில் பத்து எண்களும் பெயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது பொறுத்துக்க போன்று தான். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு அப்படின்னு பத்து பத்தாக கொடுத்துருக்கேன். பெயர்கள் வந்து தானியேல், தாவீது, ஆபிராம், யாக்கோபு, ஈசாக்கு, சாலமோன், இயேசு, பவுல், அனனியா, மோசே. நன்றாக கவனித்து எழுத வேண்டும். ஒரு பெயர் திரும்ப ரிப்பீட் ஆகக்கூடாது. பத்துக்கும் பத்து சரியாக பொருத்தணும். அப்படி பொருந்தும் பொழுது பத்து மதிப்பெண்கள். சரிங்களா? நீங்கள் பொறுமையாக அமர்ந்திருந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா கேள்விகளுக்கும் வசன ஆதாரம் வேண்டும். வசன ஆதாரம் வேண்டும். சற்று குழப்பமாக இருப்பது போல தெரியலாம். ஆனாலும் நீங்கள் நிதானித்து பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வியாழக்கிழமை இரவுக்குள் நீங்கள் பதிலை அனுப்பிவிட வேண்டும். சரிங்களா? தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.